Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த பால் கறக்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வீடியோ எடுத்து ரெண்டு நாள் ஆச்சு. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நேரமே இல்லாமல் இருந்துச்சு. நம்ம அறுவடையும் முடிஞ்சிருச்சு. அந்த வீடியோ வந்து அடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? நேற்று தான் அறுவடை முடித்தோம். இன்னும் நெல்லுலாம் வந்து வெயிட் எதுவும் போடலை. நம்ம வந்து டிபிசியில் தான் போட போகிறோம். அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக மழை இங்கே. அதனால் நெல்லும் பாதி வந்து நனைஞ்சிருச்சு. அது காய வைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் இருக்குது. நேரம் இல்லைன்றதை விட நம்மளோட காலநிலை வந்து ஒத்து வரல. ஃபுல்லாகவே இங்கே தூறல் போட்டுகிட்டே இருக்குது. நைட்டில் நல்ல மழையில் நம்ம சேர்த்து வச்சிருந்த நெல் எல்லாமே வந்து கொஞ்சம் நனைஞ்சு போயிடுச்சு. அதனால் அப்படியே தார்பாலின் போட்டு மூடி தான் வச்சுருக்கோம். இப்போதைக்கு இப் இதுதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எத்தனை மூட்டை நெல்லாச்சு, எத்தனை ஏக்கரில் நாங்கள் அறுவடை பண்ணோம், எவ்வளோ நேரம் அறுவடை பண்ணோம், அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அடுத்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? சரி, நாம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் கறக்கிற வீடியோ தான். எப்பவும் போல் காலையில் ஒரு ஏழு மணிக்கு தான் இன்றைக்கி பால் கறந்தேன். ஏன்னா இப்போ வந்து மாடு அதை நிறைய பால் கறக்கிறதுல ஒரு ஒன்றரை லிட்டர் பக்கம் பால் கறக்குது. கன்றுக்குட்டியை வந்து செப்பை விட்டு சொரப்பி விட்டு தான் பால் கறக்கணும்னு கிடையாது. நம்ம மாடு வந்து அப்படியே கறந்துக்கலாம். கன்றுக்குட்டி நல்லா பெருசாகிடுச்சு இல்லை, அதனால் வந்து அதை இழுத்து என்னால் கட்ட முடியல. அந்த ரீசனுக்காக மட்டும் நான் வந்து அப்படியே பால் கறக்குறேன். அப்படியே கறந்தாலுமே வந்து இது அமைதியாக தான் நிற்கும். உதைக்கிறது அதெல்லாம் பண்ணாது. நம்ம மாடு வயிறு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆனதை நம்ம செக் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து பால் கறக்கிறத பார்க்கலாமா? சொசைட்டியில் பால் ஊற்றும் போதெல்லாம் சீக்கிரமாக பால் கறந்துடுவேன். ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கெலாம் கறந்துடுவேன். இப்போ நம்ம வீட்டுக்குன்றதுனால பொறுமையாக தான் வந்து பால் கறக்கிறேன். அதுவும் வந்து நம்ம கன்றுக்குட்டி இழுத்து பிடிச்சி கட்டணும், அந்த வேலையெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. சரி வந்து அப்படியே கறந்துட்டு அடுத்து வந்து எனக்கான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக மழை தொடர்ந்து ஒரு நாலு நாளாக கண்டினியூஸாக மழை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மழையினால் வெளியிலலாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். அதனால் வந்து மாடு ஷெட்டை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே மாடுக்கு வந்து வைக்கோல் தான் போட போகிறேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோன்றதுனால வந்து நம்ம வைக்கோல் மட்டும்தான் ஒரு ஒன்றரை லிட்டர் பக்கம் பால் கறந்தாச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு அடுத்து வந்து மாடு ஷெட்டு க்ளீனிங் தான். ரொம்ப நாள் ஆச்சு மாடு ஷெட்டு க்ளீனிங் வீடியோ போட்டு. நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது தான், இருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. நம்ம நார்மலாக பண்ணுறதுக்கும் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல. அதனால் வந்து பண்ணுறதே எடுக்கிறதே இல்லை வீடியோவே. ஃபஸ்ட்டு வந்து நான் சாணியை க்ளீன் பண்ணலான்னு சொல்லி சாணி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
செப்பல் போட்டு ச ஷெட்டுள்ளே போகாதீங்கன்னு சொல்லாதீங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன். செப்பல் போடாமல் நான் போனால் அந்த காலில் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் வந்து நான் செப்பல் போடுறேன். மற்றபடி செப்பல் போடாமல் போகக்கூடாதுன்ட்டு வந்து எனக்குமே தெரியும். இருந்தாலும் ஒத்துக்கலை, நமக்கு ஒத்துக்கலைன்னும் போது வேறு வழி இல்லைல்ல, அதுக்காக தான். அப்படியே வந்து ஷெட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவ முடியாது, ஏன்னா ஈரமாக இருக்குது. வெளியில் வந்து மாடு பிடிச்சி கட்ட முடியாது, ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. இப்போ கூட பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் போட்டுகிட்டே தான் இருக்குது. நம்ம ஷெட்டு க்ளீனாக வச்சுருந்தா தான் மாடு கொஞ்சம் நேரமாவது படுக்கும். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஈரம், அந்த கோமியெல்லாம் போயிட்டு ரொம்ப ஈரமாக இருக்குது. இந்த டைமில் மாடுகளை பாதுகாக்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஏன்னா புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாலே மாடுகளுக்கு இல்லாத நோயெல்லாம் வந்துடும். ஏன்னா கிளைமேட் மாறும்ல, தினமும் மழையும் இருக்கும் வெயிலும் இருக்கும், ரெண்டும் மாறி மாறி வர்றதுனால மனுஷங்களுக்கும் சரி மாடுகளுக்கும் சரி ரொம்ப ரொம்ப அடிக்கடி நோய்வாய்ப்படும். அதனால் கண்டிப்பாக வந்து சேஃபாக இருங்க. ரெகுலராக வந்து ஷெட்டு க்ளீன் பண்ணுங்கள். அடுத்து வந்து சாம்பிராணி புகை காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லியும் காட்டுங்க முடிஞ்சால், இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது காட்டுங்க. அப்புறம் வந்து குளிக்க வைங்க மாடு, அது வந்து இன்னும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மாடு வந்து க்ளீனாக இருக்கும்போது மாட்டுக்கு வந்து கோமாரி நோயெல்லாம் வரவே வராது. இப்போ மாடுகளை நம்ம வந்து வெளியிலலாம் விடுவோம் பார்த்திங்களா, அப்போ வந்து அந்த மாட்டு காலில் அந்த கொழும்புக்குள்ளே அந்த சவ்வு இருக்கும் பார்த்திங்களா, அது வழியாக பாக்டீரியாக்கெல்லாம் உள்ளே போயிட்டு வைரஸ் பாக்டீரியா உள்ளே போகும்போது தான் அந்த கோமாரி நோயெல்லாம் வரும். அதனால் வந்து மாடைக்கு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் க்ளீனாக வச்சுருக்கீங்களோ அவ்வளோ அவ்வளோ கோமாரி நோயிலேருந்து நீங்கள் தடுக்கலாம். கோமாரிக்கு தடுப்பூசி போடாத ஒரு சில ஊரில் வந்து போடுறது கிடையாது. ஒரு சில ஊரில் போடுறவங்க கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டிருப்பாங்க, முன்னாடியே போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம மாட்டுக்கெலாம் போடல, எங்கள் ஊர்லலாம் வந்து போடலை. போடாதவங்கெல்லாம் வந்து நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க. போட்டவங்களும் சரி மாடை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு மாட்டுக்கு வந்து கோமாரி நோய் வந்துடுச்சுனாலே அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாடுமே வந்து அவுட்டு அந்த மாதிரி தான் ஆகும். நம்ம எப்படியும் வந்து தடுப்பூசியெல்லாம் போட்டு நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வந்து எல்லாத்துக்கும் பரவி அதில் வந்து புழு வச்சு புண்ணாகி நிறைய மாடு இறந்து போகிறதுக்குலாம் நிறைய சான்சஸ் இருக்குது. அதுவும் கன்றுக்குட்டிக்கெலாம் வந்து பிழைக்கவே பிழைக்காது. அதனால் பார்த்து உஷாராக வச்சுருங்க. இதை தாண்டி மாடை பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் மாடை பற்றின. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாய் மாடுகளுக்கான நோய் தடுப்பு மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டே இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மாடை பற்றின நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக நம்ம மாடை பற்றி நிறைய போடுறதில்ல. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மாடு, ஆடு, கோழி வளர்ப்பு இதை பற்றி தான் நிறைய வீடியோஸ் இருக்கும். இப்போ நமக்கு நேரமே இல்லை, அதனால தான் வந்து போடுறதில்ல. ஓகேவா? இப்போ ஒரு வழியாக வந்து சாணியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கி முடிச்சுட்டு அந்த சாணியத்தையும் வாரி அந்த மேலேயே வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து நான் வயலுக்கு போகும்போதெல்லாம் இதை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் கொட்டுவேன். ஒரேடியாக தூக்கிட்டு போக மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தூரம். அதனால் வந்து எப்போ நான் போகிறனோ அப்போ தான் வந்து தூக்கிட்டு போவேன். ஒரு நாலஞ்சு அன்னக்கூடையில் வந்து அள்ளி அள்ளி வச்சுருவேன். இப்படி தான். இப்போ நம்ம ஷெட்டு நல்லா பெருக்குனா கூட பார்த்திங்கன்னா க்ளீனாக இல்லை, ஏன்னா அங்கே ஈரமாக இருக்குது. அந்த ஈரத்தன்மை வந்து இன்றைக்கி காயவே காயாது, ஏன்னா மழை. அதனால் நம்ம மாட்டுக்கு வந்து வைக்கோல் போடுற இடம் மட்டும் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு. அதனால் அது வரைக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே வச்சுருக்கேன். இப்போ ஷெட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்னா இப்போ வெளில க்ளீன் பண்ண போக போகிறேன்.
ஷெட்டு உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே வெளியில் வந்து வெளியிலையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக ஈரம். இங்கே வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மழை பெஞ்சாலே தண்ணி நின்றுது. அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு வந்து வைக்கோல் வந்து எடுத்துகிட்டு வந்து போகணும். வைக்கோல் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்குது. நான் கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருந்தேன். அதனால் அதை மட்டும் இப்போதைக்கு போட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து மழை நல்லா விட்டதுக்கப்புறம் வெயில் வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து வெளியிலேருந்து வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கண்ணுக்குட்டிக்கும் வைக்கோல் போட்டாச்சு. இன்றைக்கி மாடு வந்து கழுவலை, ஏன்னா கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்துச்சு, அதனால் வந்து கழுவலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, bye.